வணக்கம் ஜோதிட நண்பர்களே இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாக போகிறார் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் வரை அதாவது அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் பாத்தீங்கன்னா சனி பகவான் மீனராசியில் பயிற்சிக்க போகிறார் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா கிரகங்கள்ல மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாக கருடப்படுகிறார் அதே போல ஜோதிட சாஸ்திரப்படி பாத்தீங்கன்னா சனி பகவான் செய்த கருமா கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாகவும் கருதப்படுகிறார் அதே போல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிற இடமும் சரி பார்க்கிற இடங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரின் கருமா கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார் சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது அவர் இருக்கிற வீட்டுல இருந்து மூணாம் வீடு ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டை பார்ப்பார் இந்த சனி பயிற்சினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை அளிக்கும்ங்கறத பற்றியும் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகுங்கறத பற்றியும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா தனது சொந்த வீடான இருந்து விலகி குருவுடைய வீடான மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார் இதனால பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உருவாகுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம் கடகராசி கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு பயிற்சியாக போகிறார் சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது பதினோராம் வீடு மூன்றாம் வீடு மற்றும் ஆறாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சனி பகவானின் பார்வை விலப்போகுது இதனால கடகராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம் கடகராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா பாக்கி சனி அடுத்த ரெண்டரை வருடங்கள் நடக்கப் போகுது அஷ்டம சனியிலிருந்து இனி முழுமையாக கடகராசிக்காரங்க விலக போகிறாங்கன்னு சொல்லலாம் மனதில் அமைதி இனி கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் பழைய கஷ்டங்கள்லேருந்து விடுபெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு புதிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே உருவாகக்கூடும் சொல்லலாம் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடும் வாழ்க்கையில உற்சாகம்ங்கிறது நிச்சயமாகவே இனி சேரக்கூடும் சொல்லலாம் எதிர்காலத்துக்காக இந்த காலகட்டம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியும் முயற்சி கேட்ட நன்மைகள் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இனி நடக்கக்கூடும் சொல்லலாம் உங்களுடைய சுமைகள் இனி குறைக்கக்கூடும் புதிய யோசனைகளை நீங்க கண்டிப்பாகவே செயல்படுத்திக்கிட்டு வர முடியும் சொல்லலாம் உங்களுக்கு நிலைமை கேட்ட உயர்வுங்கறதே இனி அடுத்த கடகராசிக்காரங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும் திடீர் மாற்றங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக கூடும் திருமண வரனுக்காக காத்து நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண யோகங்கள் வரக்கூடிய நேர காலகட்டமாக இது அமையக்கூடும் சொல்லலாம் கால தாமதமாக இருந்த திருமணம் இனி விரைவாக நடக்கக்கூடும் குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே குழந்தை பாக்கியம்ங்கிறது அமையக்கூடும் சொல்லலாம் குடும்ப உறவுகளில் பார்த்தீங்கன்னா நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு மனத அளவில் பார்த்தீங்கன்னா இனி கடகராசிக்காரங்க மகிழ்ச்சிங்கிறது காண முடியும் சொல்லலாம் புதிய உறவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாம் கடகராசிக்காரர்களுக்கு இனி நிச்சயமாக நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் உறவினர்கள் இருந்து வந்த மன கசப்புகள் இனி குறைந்து மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கடகராசிக்காரங்களுக்கு உருவாக கூடும் குடும்பத்துல பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்க கூடும் சொல்லலாம் உங்களுடைய திறமை கேட்ட அங்கீகாரங்கள் நிச்சயமாகவே கிடைக்க கூடும் சொல்லலாம் திருமணம் ஆனவங்களுக்கு பாத்தீங்கன்னா தம்பதிகளுக்கு இடையே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு கொள்ற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு பிரிந்திருந்த தம்பதிகள் இனி ஒன்று சேர்வதற்கு அதிக வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும் குடும்ப நபர்களுடன் பாத்தீங்கன்னா வெளிய இடங்களுக்கு சுற்றுலா சென்று வர வாய்ப்புகளும் அதிகமாகவே கடகராசிக்காரங்களுக்கு உருவாக கூடும் சொல்லலாம் உறவுகள் மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் பொருளாதார ரீதியாக நீங்க உயர்வுங்கிறது அடுத்த ஒரு இரண்டரை வருடங்கள் நீங்க காண முடியும் குறிப்பா பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் வேலை தேடிக்கொண்டு இருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கான தகுதியான நல்ல வேலை வாய்ப்புங்கிறது அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு வருமானம் மேம்படுத்த கூடும் சொல்லலாம் வேலையில பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக அதிகமாகவே இருக்கு புதிய வணிகம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடும் அதிகரித்து இருந்திருந்தாலும் உங்களுக்கு வருமானம் நிச்சயமாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய முன்னேற்றம் நீங்க காண முடியும் சொல்லலாம் கடன் பிரச்சனை முழுமையாக தீரக்கூடிய வாய்ப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் நிச்சயமாகவே உருவாக கூடும் பழைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து மனம் மகிழ்ச்சி அதிகரிக்க கூடும் பொருளாதாரத்துல பாத்தீங்கன்னா உங்களோட புதிய சிந்தனைகள்னால பல வகையில இருந்து வருமானம் அதிகரிக்க கூடும் சொல்லலாம் புதிய வீடு கட்டுற யோகங்கள் பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே உருவாக கூடும் உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இனி முழுமையாக நீங்க கூடும் சொல்லலாம் புதிய சொத்துக்களை நீங்க முதலீடுகள் செஞ்சீங்கன்னா அதிக நல்ல பலன்களை நீங்க காண முடியும் வீடு வாங்குற யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் சொத்துக்கு மதிப்பு அதிகரிக்க கூடிய வாய்ப்புகளும் கடகராசிக்காரங்களுக்கு சனி

அதிகமாகவே இருக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கே ஆர்வம் அதிகரிக்க கூடும் சொல்லலாம் போட்டி தேர்வுகள் எல்லாம் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் அதே போல வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க முயற்சி செய்யும் போது உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடும் சொல்லலாம் தடைப்பட்டு இருந்த கல்வி நீங்க முன்னேற்றத்தை இனி காண முடியும் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை நிச்சயமாகவே அதிகரிக்க கூடும் சொல்லலாம் கல்வியில் போட்டிகள் இருந்தாலும் நீங்கள் அதைய சமாளித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம் இதுக்கு முன்னாடி இருந்து வந்த உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க சீராகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது குறிப்பாக பார்த்திங்கன்னா கடந்த காலங்களில் மன அழுத்தத்தில் இருந்து வந்த கடகராசிக்காரங்களுக்கு மன அழுத்தங்கள் நீங்கி மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உருவாகும் சொல்லலாம் நீண்ட கால நோய்கள் வந்து குணமாகக்கூடிய வாய்ப்புகள் கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே இருக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நல்ல முன்னேற்றத்தை கடகராசிக்காரங்க இந்த சனி பயிற்சிக்கு பிறகு கண்டிப்பாகவே பார்க்க முடியும் மனநலம் உற்சாகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு வயதானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்புகள் இந்த காலகட்டம் இருக்காதுன்னு சொல்லலாம் அதே போல் சில கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல் மற்றும் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது பெரிய அளவிலான பாதிப்புகள் கண்டிப்பாகவே இருக்காது சமூகத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட செல்வாக்கு உயரக்கூடும் சொல்லலாம் புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு சமூகத்தில் உங்களோட திறமைக்கேற்ற அங்கீகாரம் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் நல்ல உறவுங்கிறது இந்த காலகட்டம் இருக்கக்கூடும் சமூக பொறுப்பும் பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு உயரக்கூடும் சொல்லலாம் நண்பர்களின் வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது கலைத்துறையில் இருக்கிற நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே அமையக்கூடும் சொல்லலாம் புதிய ஒப்பந்தங்கள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் அதே போல் நிறைய கடகராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா புதிய துறைகளில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம் திறமையை வளர்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் பொதுவாகவே இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம் எதிர்காலத்துக்காக இந்த இந்த காலகட்டம் வருமானம் அதிகரிக்க செய்வீங்க எதிர்காலத்துக்காக உறுதியான நிலைமையில நின்று முயற்சி இந்த காலகட்டம் நீங்க செஞ்சுக்கிட்டு வருவீங்கன்னு சொல்லலாம் அதனால நல்ல பலன்களை நீங்க காண முடியும் புதிய திட்டங்கள்னால அதிக வெற்றி வாய்ப்புகளை நீங்க பெற முடியும் உழைப்புக்கேற்ற மதிப்பு இந்த காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடும் வாழ்வில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தரும் காலகட்டமாக இது அமையும் சொல்லலாம் அதே போல இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க நிதானத்துடன் செயல்பட்டிங்கன்னா அதிக நன்மைகளை நீங்க காண முடியும் சொல்லலாம் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி எடுக்கிறதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் எந்த அளவுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்களை நீங்க முதலீடுகள் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற பலன்களை நீங்க காண முடியும் புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் குறிப்பா பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு நேர்மையான உழைப்பை போடும்போது அதுக்கேற்ற மற்ற பலன்களை நீங்க காண முடியும் அதே போல சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய கடகராட்சிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு இரண்டரை வருடங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உண்டாகும் பொதுவாவே இந்த சனி பயிற்சி பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் தரும் காலகட்டமாக அமையும் சொல்லலாம் உழைப்பின் பலனை நீங்க அனுபவிக்க முடியும் மன அமைதியை நீங்க பெற முடியும் உங்களோட கேட்ட வெற்றியை அனுபவிக்க முடியும் சொல்லலாம் புதிய முயற்சிகளினால பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியை நீங்க காண முடியும் சீரான மன மகிழ்ச்சியை நீங்க அனுபவிக்க முடியும் சொல்லலாம் தசாபுத்திக்கு ஏற்ற நல்ல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையாவே கிடைச்சுக்கிட்டு வரும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ஒரு பொண்ணான காலகட்டமாக அமையக்கூடும் நன்றி இப்ப நான் சொன்ன எல்லா பலன்களும் பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்